It's for you.
Hi guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு உங்களுக்காக 2023ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு ஹாரர் சஸ்பென்ஸ் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட பேரு Night Shift. One line story simple தாங்க. ஒரு பொண்ணு நைட் ஷிஃப்ட்ல ஒரு ஹோட்டல்ல ஒர்க் பண்றா. அவளுக்கு அந்த ஹோட்டல்ல என்னென்ன அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்குது, அதுக்கெல்லாம் என்ன காரணம், கடைசியில அந்த பொண்ணு யாரு, இப்படி எல்லாம் செம்ம Twist எல்லாம் கொண்ட படம் தாங்க இந்த படம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கிளைமேக்ஸ்ல ஒரு Twist கொடுத்துருப்பாங்க பாருங்க, கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு Twist இருக்கும். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி என்னோட வாய்ஸ் ஒர்க்காக ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே படத்தோட ஹீரோயின் குவென் டெய்லர் அப்படின்ற ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ ஒரு ராத்திரி ஒரு ரோட்ல கார்ல தனியா போயிட்டு இருக்கா. அவ அவுட் ஆஃப் சிட்டி போயிட்டு இருக்கும்போது ஒரு ரிமோட் ஏரியால ஒரு ஹோட்டல்ல போய் கார் நிறுத்துறா. அப்ப அவ காருக்குள்ள ஒரு பட்டர்ஃபிளை நெக்லஸ் இருக்கிறதையும் அவ பாக்குறா. அவளும் அந்த நெக்லஸ கையில எடுத்துக்கிட்டு காரை விட்டு இறங்கி அந்த ஹோட்டலோட ஃப்ரண்ட் டெஸ்க்ல போய் அங்க இருக்கிற பெல்ல அடிச்சு பாக்குறா. கொஞ்ச நேரமா அங்க யாருமே வரல. ரொம்ப நேரமா நின்னு பாக்குறா, அங்க யாருமே வராதனால அவளே அந்த ஹோட்டலை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு டெடின்னு ஒரு ஆள் அவ மீட் பண்றான். டெடி தாங்க அந்த ஹோட்டலோட ஓனர். இப்பதான் நமக்கு தெரிய வருது, குவென் இந்த ஹோட்டல்ல வேலை செய்யறதுக்காக வந்திருக்க ஒரு பொண்ணு. சமீபமா தான் அந்த டவுனுக்கு அவ மூவ் ஆயிருக்கா போல. டெடியும் குவென்னும் ரிசப்ஷன்ல பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க செவுத்துல மாட்டி வச்சிருந்த ஒரு கரடி பொம்மை கீழே விழுது. அவங்க ரெண்டு பேரும் அந்த பொம்மையை தூக்கி செவுத்துல மாட்டுறாங்க. டெடியும் குவென்னை கூப்பிட்டுக்கிட்டு போய் அந்த ஹோட்டலை சுத்தி காட்டிட்டு ஒரு ஒரு ரூமா காட்டிட்டு இருக்கான். அந்த ஹோட்டல் ரொம்ப கேவலமா இருக்குங்க, பூச்சிங்கெல்லாம் சுத்திட்டு இருக்கு. இதை ஒரு அருவருப்பா குவென் பார்த்துட்டு இருக்கும்போது டெடி அவகிட்ட, மத்த ரூம் எல்லாம் சுத்தமா தான் இருக்கு, பட் இந்த ரூம் 8 மட்டும் கொஞ்சம் சுத்தமா இல்ல, அதை இன்னைக்கு நைட் நீ க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்றான். அதை சுத்தம் பண்றதுக்காக அந்த ஹோட்டல்ல இருக்கிற ஒரு சப்ளை ரூமை ஓபன் பண்ணி காமிச்சிட்டு உனக்கு தேவையான பொருள்லாம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கதவுல ஒரு செங்கலை வைக்கிறான். ஏன்னா அந்த கதவை வெளியே இருந்து தான் திறக்க முடியும் போல. ஒருவேளை சாத்திக்கிட்டா உள்ள போனவங்க கண்டிப்பா மாட்டிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குவென்னும் அந்த ஹோட்டலை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பாழடைஞ்ச ஸ்விம்மிங் பூலை பாக்குறா. அவ அந்த ஸ்விம்மிங் பூலோட பாட்டம்ல ஒரு பெரிய ஓட்டை இருக்கிறத பார்த்துட்டு என்ன இதுன்னு கேட்கும்போது, அது தெரியல, ரொம்ப நாளா அந்த ஓட்டை அப்படிதான் இருக்கு, போன சம்மர்ல மொத்த தண்ணியும் அந்த ஓட்டை வழியா போயிடுச்சு, நானும் முனிசிபாலிட்டியில சொல்லி இதை ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கேன், மோஸ்ட்லி இந்த வீக்கெண்ட் அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றான். எல்லாத்தையும் குவென்னுக்கு சொல்லிட்டு டெடியும் அங்க இருந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும்போது குவென் அவன்கிட்ட, சரி இந்த ஹோட்டலோட செக்யூரிட்டி எப்படி அப்படின்னு கேட்கும்போது அவன் அந்த ஹோட்டல்ல இருக்கிற ஒரு சிசிடிவி காட்டுறான். ஆனா அது ஒரே ஒரு சிசிடிவி மட்டும் தாங்க, அது மெயின் என்ட்ரன்ஸ்ல மட்டும் தான் இருக்கு. இந்த ஒரு சிசிடிவி போதுமா, நான் தனியா இங்க இருக்கேன், என்னோட சேஃப்டி முக்கியம் இல்லையான்னு சொன்ன உடனே, கவலைப்படாத, இங்க எந்த ஒரு தப்பான விஷயமும் நடந்தது கிடையாது, சோ நீ பயப்படுற மாதிரி இங்க எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறான். அப்படியே உனக்கு அன்சேஃபா தோணுச்சுன்னா வெண்டிங் மிஷின் பக்கத்துல ஒரு கோடாலி இருக்கு, அது உன் சேஃப்டிக்காக வச்சுக்க, ப்ராப்ளம் ஏதாச்சும் வந்ததுன்னா பார்லர்ல போய் கதவை சாத்திக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வரேன் அப்படின்னு சொல்றான். டெடி அந்த ஹோட்டலை விட்டு கிளம்பும் போது குவென் அவனை வழி அனுப்பிச்சிட்டு அந்த ஹோட்டல் ஒரு ரூம்ல பார்க்கும்போது யாரோ ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்க மாதிரி அவளுக்கு தெரியுது. அவளும் யாராவது கெஸ்ட் இந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் டெஸ்க்ல போய் அந்த சாவியெல்லாம் பாக்குறா. ரூம் நம்பர் 6ஓட சாவி மட்டும் மிஸ் ஆகுது. அந்த ரூம்ல ஆலிஸ் மார்ஷ் அப்படின்ற ஒரு பொண்ணு தங்கியிருக்கா போல. குவென்னும் அந்த ரூம் நம்பர் 6க்கு போய் கதவை தட்டி பாக்குறா. ஆனா யாரும் வரா மாதிரி தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கதவை ஓபன் பண்ணும்போது ஆலிஸ் வந்து குவென்னுக்கு ஆன்சர் பண்றா. குவென் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எனக்கு கால் பண்ணுன்னு சொன்ன உடனே எனக்கு இப்போதைக்கு எந்த ஹெல்ப்பும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிடுறா. அந்த சமயம் ஆலிஸோட கையை பார்க்கும்போது ரத்தம் படிச்சிருக்கு. ஆனா ஏன்னு தான் தெரியல. குவென்னும் ரூம் நம்பர் 8 கிளீன் பண்றதுக்காக அந்த பொருள்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த ஹோட்டல் வழியா ஒரு கருப்பு கலர் கார் ஸ்லோவா போயிட்டு இருக்கிறத அவ பார்த்து பயப்படுறாங்க. ஆனா அந்த ஸ்லோ பண்ண கார் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபாஸ்டா போயிடுது. அவளும் வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக ரூம் நம்பர் 8 போய் அங்க இருக்கிற பொருள்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கா. அந்த ரூம் கிளீன் பண்ணிட்டு வெளியே வரும்போது யாரோ ஒரு பொண்ணு லாபியில என்ட்ரி ஆகிற மாதிரி தெரிஞ்ச உடனே இவளும் ஏதோ கெஸ்ட் வந்திருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு லாபியில போய் பார்க்கும்போது அங்க யாருமே கிடையாது. அதை ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்காம குவென்னும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடுக்கு ஆர்டர் பண்றா. அதை பண்ணிட்டு அவ அந்த கார்ல இருந்து எடுத்த பட்டர்ஃபிளை நெக்லஸையும் பாக்குறாங்க. திடீர்னு அந்த ரிசப்ஷன் போன் அடிச்ச உடனே குவென்னு அதை எடுத்து ஆன்சர் பண்றா. ஆனா அந்த பக்கத்துல யாருமே பேசல. அவள் அந்த போன்ல இருக்கிற காலர் ஐடியை செக் பண்ணும்போது அது ரூம் நம்பர் 13ல இருந்து வருதுன்னு அவளுக்கு தெரியுது. சரி அவளும் போனை கட் பண்ணிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அதே ரூம்ல இருந்து மறுபடியும் கால் வருது. பயந்து போன குவென்னோ அந்த சாவியோட போர்டை பார்க்கும்போது ரூம் நம்பர் 13ஓட சாவி அங்கதான் இருக்கு. இந்த முறை அவ அந்த போனை எடுத்து ஆன்சர் பண்ணும்போது பயந்து போன குவென்னும் ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு ரூம் நம்பர் 13க்கு போறா. மெதுவா போய் அவளும் ரூம் நம்பர் 13 ஓபன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த ரூமுக்குள்ள யாருமே இல்ல. அவளும் அந்த டெலிபோன் பக்கத்துல போய் நின்று அதை பார்த்துட்டு இருக்கும்போது அவ பின்னாடி ஏதோ ஒரு அமானுஷ்யமான உருவம் பெட்டுல இருந்து எழுந்துக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அவ திரும்பும் போது வழக்கம் போல அந்த பேயும் மறைஞ்சு போயிடுது. சரி அந்த ரூம் விட்டு போலான்னு சொல்லிட்டு அவ போகும்போது திடீர்னு அந்த ரூம்ல இருக்கிற போன் அடிக்குது. யார் இந்த போனுக்கு கால் பண்ணுவான்னு சொல்லிட்டு அந்த போனை பார்த்தா அது ஃப்ரண்ட் டெஸ்க்ல இருந்து கால் வருது. அப்போ திடீர்னு இப்போ பயத்துல அலறிட்டு இருக்க குவென்னு கிட்ட ஆலிஸ் வந்து என்னோட ஹேர் ட்ரையர் ஒர்க் பண்ணல, இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்கறா. அதுக்கப்புறம் குவென்னும் ஆலிஸை கூட்டிக்கிட்டு அந்த சப்ளை ரூம்ல போயிட்டு வேற ஏதாவது ஹேர் ட்ரையர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கா. அவ அதை தேடிட்டு இருக்கும்போது ஆலிஸ் குவென் கிட்ட, ஆமா 13ஆம் நம்பர் ரூம்ல நீ என்ன பார்த்த, எதுக்கு கையில கத்தி வச்சுட்டு இருந்தேன்னு கியூரியஸா கேட்கும்போது குவென் பதிலுக்கு, இல்ல நான் இந்த இடத்துக்கு இப்பதான் புதுசா ஷிஃப்ட் ஆனேன், ஒரு நாள் முழுக்க நான் தூங்கல, சோ அதனாலதான் எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரியற மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரத்துல குவென்னும் ஒரு புது ஹேர் ட்ரையரை கண்டுபிடிச்சிடுறா. அந்த சமயம் துரதிருஷ்டவசமா இந்த ஆலிஸ் பொண்ணு அந்த கதவுல வச்சிருந்த செங்கலை தட்டி விட்ட உடனே அந்த கதவும் ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆயிடுது. இப்ப பாவம் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த சப்ளை ரூம்லயே மாட்டிக்கிறாங்க. இதுல கொடுமை என்னன்னா இந்த ஆலிஸ் பொண்ணுக்கு கிளாஸ்ட்ரோபோபிக் இருக்கு போல. மூடின ரூமை பார்த்த உடனே பயந்து அலற ஆரம்பிக்கிறா. குவென் அவளை காம் பண்ண ட்ரை பண்ணும்போது அந்த ரூம் முழுக்க நிறைய எலி இருக்கிறத பார்த்து அவங்க ரெண்டு பேருமே அலறி போறாங்க. அந்த நேரத்துல முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் அந்த ரூமுக்கு வெளியே நிக்கிறான். யாருடான்னு பார்த்தா குவென் ஆர்டர் பண்ணால சாப்பாடு அதை டெலிவரி பண்ண வந்தவன் போல. நல்ல வேலையா அவன் கதவை திறந்து விட்டதுனால இந்த ரெண்டு பொண்ணுங்களும் வெளியே வராங்க. அடுத்த சீன்ல ஆலிஸும் குவென்னும் ஒன்னா டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு இருக்காங்க. ஆலிஸ் தன்னை பத்தி சொல்லும் போது, நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், ஏன்னா எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், என்னை எதையுமே செய்ய விட மாட்டாங்க, அதனால தான் எனக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்காம இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்றா. பதிலுக்கு குவென் ஆலிஸ் கிட்ட, எங்க அம்மா பல வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றா. கொஞ்ச நேரம் கழிச்சு குவென்னும் அங்க இருக்கிற வெண்டிங் மிஷின்ல கோக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுல காயின் போடும்போது அவ பின்னாடி நம்ம முன்னாடி பார்த்தா அதே கருப்பு கலர் கார் வந்து பாஸ் ஆகுதுங்க. பாஸ் பண்ணி போன காரு திருப்பி you turn போட்டுக்கிட்டு மெதுவா அந்த ஹோட்டலை தாண்டி போகுது. அந்த காரையும் குவென் ஜன்னல் வழியா பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. யாருக்கு தான் பயம் இருக்காது.
கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலிஸும் நான் ரூமுக்கு போறேன்னு சொன்ன உடனே குவென் அவகிட்ட கதவை சாத்திக்க மறந்துடாத, ஆலிஸும் போயிடுறா. அந்த சமயம் அந்த லாபில யாரோ பெல் அடிச்ச சத்தம் கேட்ட உடனே குவென்னும் போய் லாபியை போய் பாக்குறா, யாரும் அங்க இல்ல. அதே நேரத்துலதான் அந்த கரடி பொம்மை மறுபடியும் செவுத்துல இருந்து கீழே விழுது. குவென்னும் அந்த பொம்மையை எடுத்து கரெக்டா அந்த செவுத்துல மாட்டி விடுறா. அந்த நேரத்துல வெளியே ஏதோ ஒரு கார் வந்து நின்ன உடனே இவளும் தற்காப்புக்காக ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு ரெடியா இருக்கா. ஆனா அந்த ஹோட்டல்ல ரூம் போடுறதுக்காக ஒரு கப்புள்ஸ் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஹோட்டலை கிண்டல் பண்ணிக்கிட்டே பேசிட்டு இருக்கும்போது அந்த ஆளு குவென் கிட்ட இந்த ஹோட்டல்ல பெஸ்ட் ரூம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறான். எத்தனை நாளைக்குன்னு குவென் கேட்கும்போது அந்த ஆளு அதுக்கு நான் ஒரு மணி நேரம் தான் என் ஒய்ஃப் கூட ஜாலியா இருக்க போறேன், அதுக்காக ரூம் கொடுன்னு கேட்ட உடனே குவென் சார் அப்படியெல்லாம் ரூம் கொடுக்க முடியாது, கொடுத்தா ஒரு நைட்டுக்கு தான் நாங்கள் கொடுப்போம், அதுதான் எங்களோட பாலிசின்னு சொல்றா. இதை கேட்டு கடுப்பான அந்த ஆளு குவென்னை ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே நான் யாருன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து வீசி அடிக்கிறான். குவென்னும் ஆத்திரத்தை அடக்கிக்கிட்டு கஸ்டமர் கிட்ட காட்டக்கூடாதுன்னு சொல்லி அமைதியா ஒரு ரூம் கீ எடுத்து அந்த ஆள் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறா. அடுத்த சீன்ல குவென் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல போய் அந்த ஓட்டையே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வித்தியாசமான சத்தம்லாம் அந்த ஓட்டையில இருந்து கேக்குது. அவள் அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல்ல இறங்கும் போது அந்த பூல்ல இருந்த லேடர் உடஞ்சி அவ உள்ள விழுந்துடுறாங்க. அவளும் அந்த பூலை விட்டு வெளியே வரலான்னு பார்த்தா திடீர்னு அந்த ஓட்டையில இருந்து ஒரு பொண்ணோட ஆவி வந்து அவளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கு. பத்தாதுக்கு அந்த பேய் அந்த ஓட்டையில இருந்து வெளியே வந்து குவென் கிட்ட வரும்போது பயந்து போன குவென் அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறா. அந்த நேரம் நல்ல வேலையா ஆலிஸ் வந்து குவென் அந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்து தூக்கி வெளியே எடுத்துறா. வழக்கம் போல பேய் படத்துல வரா மாதிரியே அந்த பேய் அங்க இல்ல. ஆலிஸும் இப்ப குவென் கிட்ட அந்த ஸ்விம்மிங் பூல்ல என்ன இருந்துச்சு, ஏன் அப்படி பயந்தான்னு கேட்கும்போது அவ அமைதியா இருக்கா. அப்ப ஆலிஸ் குவென் கிட்ட இந்த ஹோட்டல்ல பேய் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்காக தான் நான் இந்த ஹோட்டலுக்கே வந்தேன், நீ பயப்படுறத பார்த்தா அதெல்லாம் உண்மையா இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அதே சமயத்துல குவென்னும் அந்த ஹோட்டலுக்கு வெளியே பார்க்கும்போது அந்த கப்பல் வேலையை முடிச்சுட்டு கிளம்புறாங்க. இப்ப குவென் தன்னோட பழைய ஸ்டோரி ஒன்ன ஆலிஸ் கிட்ட சொல்றான். அவ சின்ன வயசா இருக்கும்போது வால்டன் கிரே அப்படின்ற ஒரு ஆளு அவங்க வீட்டுக்குள்ள பூந்து அவங்க அம்மாவையும் அவங்க தங்கச்சிங்களையும் கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் என்னையும் கொல்றதுக்கு ட்ரை பண்ணான், ஆனா நான் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். ஒரு வழியா போலீஸும் அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில தள்ளிட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி அவன் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான்னு நான் கேள்விப்பட்டேன். அவன் என்ன ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு இருக்கான். ஏன்னா இந்த பட்டர்ஃபிளை நெக்லஸ் எங்க அம்மாவோடது எப்படி ஏன் காருக்குள்ள வந்தது, அதுவும் இல்லாம அவன் ஒரு கருப்பு கார்ல ஹோட்டலுக்கு வெளியே என்ன வேவு பார்த்துட்டு இருக்கான். இந்த எல்லா கதையும் கேட்ட ஆலிஸும் அப்பனா இந்த விஷயத்தை நீ போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும்னு சொன்ன உடனே குவென் ஆலிஸை கூட்டிட்டு போய் அவர் ரூம்ல விட்டுட்டு யார் வந்து கதவை தட்டினாலும் திறக்காத அப்படின்னு சொன்ன உடனே ஆலிஸும் நான் காலையில தான் கிளம்புவேன், அது வரையும் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறா. இப்ப மறுபடியும் குவென் லாபிக்கு போலான்னு பார்க்கும்போது மறுபடியும் அந்த பொண்ணு அந்த லாபிக்குள்ள போற மாதிரி தெரிஞ்ச உடனே அவளும் ஃபாலோ பண்ணி போய் பாக்குறா. அந்த லாபில அப்ப யாருமே இல்ல. அந்த சமயத்துல குவென் அந்த சிசிடிவி மானிட்டரை பார்க்கும்போது ஒரு சின்ன பொண்ணு வெளியே நின்னுட்டு இருக்க மாதிரி தெரியுது. இவளும் ஓடி போய் ஜன்னல் வழியா பாக்குறா. ஆனா அந்த பொண்ணு அங்க இல்ல. மறுபடியும் வந்து சிசிடிவில பார்க்கும்போது வழக்கம் போல அந்த பொண்ணு அங்க இல்ல. இதை அவ பாத்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த பொண்ணு ரிசப்ஷன்ல வந்து நின்னுட்டு இருக்கா. குவென் அதை பார்த்து பயந்துட்டு இருக்கும்போது அந்த பேய் அவளை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்கு. பதறி போன குவென் எப்படியோ அந்த பார்லர் ரூம்ல போய் லாக் பண்ணிக்கிறா. அங்க இருந்து டெடிக்கு போன் கால் பண்ற குவென் இந்த ஹோட்டல்ல பேய் இருக்குன்னு ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு உடனே, ஏ என்ன வளையிட்டு இருக்க, பாக்குறதுக்கு தான் அது பேய் பங்களா மாதிரி இருக்கும், அங்க பேய் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றான். அதுக்கு குவென் அந்த ஆள் கிட்ட இன்னைக்கு நைட்டு தான் நான் பார்க்க போற கடைசி ஷிஃப்ட், இதுக்கு மேல நான் இந்த ஹோட்டலுக்கு வேலைக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அந்த காலை வச்சதுக்கு அப்புறம் திடீர்னு ஃப்ரண்ட் டெஸ்க்ல யாரோ ஒருத்தர் ஹலோன்னு கூப்பிடுற மாதிரி கேக்குது. இவனும் அந்த டெஸ்க்ல போய் பார்க்கும்போது ஒரு ஆள் நின்னுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ரீசன்னால அந்த ஆளை பார்த்து இவ ரொம்ப பயப்படுறா. அந்த ஆளு குவென் கிட்ட ஒரு ரூம் கேட்டுட்டு நீ என்ன முன்னாடி எங்கேயாச்சும் பாத்திருக்கியா அப்படின்னு கேக்குறான். ஆனா குவென் அதுக்கு நான் முன்ன பின்ன உங்களை பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிடுறா. அந்த ஆளு அந்த ரூமுக்கு பே பண்றதுக்காக காசு எடுக்கும்போது குவென் சேஃப்டிக்காக கத்தி எடுத்துக்கலாம்னு நினைக்கிறா. ஆனா அது ரொம்ப தூரத்துல இருக்கு. அதுக்கப்புறம் குவென் அந்த ஆளுக்கு ரூம் நம்பர் 12ஓட கீயை கொடுக்கும்போது அந்த ஆள் அவகிட்ட நீ என்ன அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போக மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணோட மைண்ட்ல என்ன வந்துச்சுன்னு தெரியலங்க. திடீர்னு ரூம் நம்பர் 12ஓட சாவியை வாங்கிட்டு ரூம் நம்பர் 8ஓட சாவியை கொடுத்து இந்த ரூம் இப்பதான் ஃப்ரெஷ்ஷா கிளீனா இருக்கு, இந்த ரூம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றா. அவளும் அந்த ரூமை காட்டலாம்னு அந்த ஆளை வெளியே கூட்டிட்டு போகும்போது அந்த கருப்பு கலர் காரை பார்த்து அவ அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ரூம்குள்ள போன குவென்னும் அந்த ஆளுக்கு அந்த ரூமை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது அதிர்ஷ்டவசமா அவ ஏற்கனவே கிளீன் பண்ணும்போது அங்க வச்சிருந்த ஒரு கத்திரிக்கோலாவை பாக்குறா. அப்போ திடீர்னு அந்த ஆளு அந்த ரூமோட டோரை லாக் பண்ணிட்டு அவகிட்ட உன்னோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு அவ பதில் சொல்லாம நான் போய் டவல் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆளு கேஷுவலா விண்டோக்கு வெளியே பாத்துட்டு இருக்கும்போது குவென் அந்த கத்திரிக்கோலை வச்சு அந்த ஆளோட கழுத்திலே குத்திடுறா. அந்த ஆள ரத்த வெள்ளத்துல கீழே விழுந்து குவென் கிட்ட நான் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்ட உடனே அவ அந்த ஆளை பார்த்து எனக்கு தெரியும், நீ தானே வால்டன் கிரே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஆள் அதுக்கு என்னோட பேரு ரெய்மன், நான் தான் உன்னோட டாக்டர் அப்படின்னு சொல்றான். இப்பதாங்க நமக்கு ஒரு உண்மை தெரியுது. அந்த ஆளோட ஹாஸ்பிட்டல்ல தான் இந்த பொண்ணு 12 வருஷமா சைக்கியாட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்கா போல. 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவ தப்பிச்சு ஓடி இருக்கா. இதை கேட்ட குவென்னும் அதை ஏத்துக்கிறதுக்கு மறுத்துட்டு பொய் சொல்லாத, நீ தானே வால்டன் கிரே, நீ தானே குடும்பத்தை கொன்ன அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளு குவென் கிட்ட அந்த பேர்ல யாருமே கிடையாது, நீ தான் உங்க அம்மாவையும் உன் தங்கச்சிங்களையும் கொன்ன அப்படின்னு சொல்றான். என்னோட ட்ரீட்மெண்ட்ல நீ தான் இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட சொன்ன, உன் ஃபேமிலிக்கு உன்னை பிடிக்கவே பிடிக்காது, அதனால தான் நீ அவங்கள கொன்னன்ற விஷயத்த என்கிட்ட சொன்ன. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது தான் குவென்னுக்கு அந்த பிளாஷ்பேக்லாம் ஞாபகம் வருது. இவ தாங்க அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கொன்னுருக்கா. இப்போ ஞாபகம் வருதா, வால்டன் கிரேன்னு ஒரு ஆளே கிடையாது, அது நீயே உனக்கு கொடுத்துக்கிட்ட ஒரு பேரு, உன்னோட பேரு குவென் டெய்லர் அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் குவென்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ரூமுக்கு வெளியே அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியோட ஆவிங்களும் அவளை பார்த்துட்டு இருக்குங்க. அந்த டாக்டரும் குவென் கிட்ட உனக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊசி எடுக்க ட்ரை பண்றாரு. அதே சமயம் அந்த ஹோட்டலுக்கு வெளியே ஏதோ ஒரு கார் வந்து நிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ரெய்மன் அந்த கார்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்காங்க, உன்னை கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த ஆளு நீ கையில வச்சிட்டு இருக்கே நெக்லஸ், அது நீ உன் ஃபேமிலியை கொலை பண்ணும் போது கழுத்துல போட்டுட்டு இருந்த, அது உனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நெக்லஸ், அது உங்க அம்மா தான் உனக்கு கிஃப்டா கொடுத்தாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த பொண்ணு மறுபடியும் அந்த கத்திரிக்கோலை கையில எடுக்கும்போது அந்த ஆளும் குவென்னை பார்த்து தயவு செஞ்சு அந்த கத்திரிக்கோலை கீழே போடுன்னு சொல்றான். அதுக்காக அந்த டாக்டர் கிட்ட ஆணு வாயை தரங்க அப்படின்னு சொல்றாங்க. வெளியே அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து 2 பேர் வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குவென்னும் அந்த ஹோட்டல் விட்டு வெளியே வரா. கை முழுக்க ரத்தமா இருக்கு. அவனுங்க 2 பேரும் குவென்னை பார்த்துட்டு இருக்கும்போது அவ காமா அந்த பட்டர்ஃபிளை நெக்லஸ கழுத்துல மாட்டிக்கிட்டு அந்த ஹோட்டலுக்குள்ள மறுபடியும் போறா. அவனுங்க 2 பேரும் அவளை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ரூமுக்குள்ள போகும்போது அவனுங்க உள்ள போன உடனே குவென் அந்த ரூமோட கதவை சாத்துறா. அப்ப நமக்கு அந்த ரூமோட நம்பர் 8ன்னு தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆலிஸுக்கு வித்தியாசமான சத்தம் கேட்டு அவளும் வெளியே வந்து பார்க்கும்போது அது ரூம் நம்பர் 8ல இருந்து வருது. அவளும் ரூம் நம்பர் 8க்குள்ள போய் பாக்குறா.
அப்ப அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த ஒருத்தன் ரத்த வெள்ளத்துல அந்த பெட்ல செத்து கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த டாக்டரும் வாயை திறந்துகிட்டே செத்து போயிருக்காரு. இன்னொருத்தன் சாகர நிலைமையில அப்படியே தரையில ஊர்ந்துகிட்டே வரான். அவன் பின்னாடியே குவென்னும் வந்து நிக்கிறாங்க. ஆலிஸ் அவளை பார்த்துட்டு அலறி அடிச்சுக்கிட்டு மறுபடியும் வந்து அவளோட ரூம கதவை சாத்திக்கிறா. உள்ள வந்த உடனே அந்த ரூம்ல இருந்த லைட்ஸும் ஆஃப் ஆயிடுது. பயந்து போன அவளும் போலீஸுக்கு கால் பண்ணலான்னு பார்த்தா அந்த போனும் ஒர்க் ஆகல. அந்த சமயம் குவென் அந்த ரூமுக்கு வெளியே வந்து அந்த டோரை ஓபன் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பயந்து போன ஆலிஸும் பாத்ரூம்குள்ள போய் கதவை சாத்திட்டு இருக்கும்போது குவென் எப்படியோ வந்துடுறா. அந்த பாத்ரூமோட கதவையும் உடைக்கிறாங்க. இதனால தப்பிக்கிறதுக்காக ஆலிஸும் அந்த பாத்ரூம் ஜன்னல் வழியா குதிச்சு வெளியே ஓடுறா. ஓடினவன் நேரா அந்த லாபில போய் ஒரு கத்திய கையில எடுத்துக்கிட்டு குவென்னோட கார் சாவியும் எடுத்துக்கிட்டு குவென்னோட காருக்கு போய் அந்த காரை ஸ்டார்ட் பண்ணி தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த காரோட கியர் ஷிஃப்ட் உடஞ்சு போயிருக்கு. இதை அவ செஞ்சுட்டு இருக்கும்போது தாங்க அந்த சைக்கோ குவென் வந்து கோடாலியால அந்த காரோட கதவை உடைக்கிறா. பயந்து போன ஆலிஸும் கத்தியால குவென்னை குத்திட்டு அந்த கார்ல இருந்து இறங்கி ஹாஸ்பிட்டல் வேன்ல ஏறி தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த வேன்ல சாவி இல்ல. வேற வழி இல்லாத ஆலிஸும் அந்த ரூம் நம்பர் 8க்கு போய் இறந்து போன ஒரு டெட் பாடியில இருந்து அந்த சாவியை எடுத்துக்கிட்டு வெளியே வரலாம்னு நினைக்கும் போது துரதிருஷ்டவசமா குவென் அந்த ரூமுக்குள்ள வந்து அந்த கோடாலியாலே ஆலிஸை வெட்டி கொல்றாங்க. சில நேரம் கழிச்சு டெடியும் அந்த ஹோட்டலுக்கு வந்து பாக்குறான். குவென் எங்கேயுமே காணோம். அந்த சமயம் அவன் ரூம் நம்பர் 8 திறந்திருக்கிறத பார்த்துட்டு உள்ள போய் பார்த்தா அந்த பெட்ல ஒரே ரத்த கரையா இருக்கு. அவனும் குவென்னை தேடி அந்த ஹோட்டலை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அவ அந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்துல பேய் மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. டெடியும் அவகிட்ட இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்ட உடனே அந்த சமயத்துல அவ அமானுஷ்யமா அவனை பார்த்து கொஞ்சம் கிட்ட வா அப்படின்னு சொல்றா. அவன் அப்படியே பயந்து போய் குவென்னை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த சீனை கட் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. அப்ப அதே ரோட்ல ஒருத்தன் கார்ல போயிட்டு அதே ஹோட்டல்ல வந்து ஸ்டாப் பண்றாங்க. ஆனா அந்த ஹோட்டல் இப்போ பழைய மாதிரி கிடையாது. பூத் பங்களா மாதிரி இருந்ததை ஒரே பிங்க் அண்ட் ப்ளூ கலர்ல அடிச்சு அந்த ஹோட்டலே பளிச்சுன்னு ஆயிடுது. அந்த ஆள் அந்த ஸ்விம்மிங் பூலை பார்க்கும்போது அது அப்படியே சூப்பரா மாறி இருக்கு. ஃபுல்லா தண்ணி இருக்கு. அந்த நேரத்துல தான் அந்த ஹோட்டலோட புது ஓனர் குவென் அங்க வந்து அந்த ஆளை welcome பண்றா. அவ அந்த ஆளுகிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு அடியில ஒரு பெரிய ஓட்டம் இருந்தது. அது எவ்வளவு பெருசுன்னா ஒரு 5 டெட் பாடி கூட அதுல ஃபிட் பண்ணலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த 5 டெட் பாடியும் அந்த ஸ்விம்மிங் பூல தான் வச்சு அவ புதைச்சிருக்கா போல. அடுத்த சீன்ல குவென் அந்த ஆளுக்கு செக் இன் பண்றதுக்காக ஃப்ரண்ட் டெஸ்க்ல இருக்கும்போது அவ அந்த ஆளுக்கு ரூம் நம்பர் 8ஓட சாவியை கையில கொடுத்துட்டு நீங்க ரொம்ப லக்கி, ஏன்னா இது என்னோட ஃபேவரட் ரூம் அப்படின்னு சொல்றாங்க. அவ பேசிட்டு இருக்கும்போது அவ கண்ணு முன்னாடி அவ ஃபேமிலியோட ஆவிங்களும் நிக்குது. பத்தாவதுக்கு பக்கத்திலே ஆலிஸோட ஆவியும் உட்காந்துட்டு இருக்கு. அவள அந்த ஆளை கூட்டிக்கிட்டு ரூம் நம்பர் 8 காட்டுறதுக்காக போகும்போது மறுபடியும் அந்த ரிசப்ஷன்ல இருந்து அந்த கரடி பொம்மை கீழே விழுதுங்க. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. அதே போல இந்த மாதிரி டிஃப்ரெண்டான மூவிஸ் எல்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் இதே போல இன்னொரு வீடியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.